செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஆஃப்டர்நூன் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது நிலவரப்படி மேகமூட்டத்துடன் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிதமான முதல் தொடர் கனமழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, விடுமுறை விடுவாங்களா, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மிதமான முதல் தொடர் மழையானது பொழியும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம், அதனால் வந்து செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் மீண்டும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பல மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான முதல் லேசான மழையானது பொழியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? விடுமுறை கம்பல்சரி வராது, வாய்ப்பு தான் இருக்குது. விடுமுறை வந்தாலும் வரலாம், வராமல் இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், நம்முடைய திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் மிதமான முதல் லேசான மழையானது பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறமா நம்முடைய கடலோர மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், நாகை, திருவாரூர், நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா இதனால் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா மிதமான முதல் அதாவது தொடர் லேசான மழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நாளைக்கு விடுமுறை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா விடுமுறை 100% வருவதற்கான வாய்ப்பு என்பது மிகவும் குறைவு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சால் மட்டும்தான் விடுமுறையானது அறிவிப்பார்கள், சரிங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாவட்டங்கள்லாம் மழை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? வானிலை மாற்றம் தினந்தோறும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நம்ம சேனல்ல இருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் லீவ் விட்டுருக்காங்க, நிறைய பேர் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. அவங்களுக்கு A to Z நான் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகே செல்ல குட்டீஸ், நம்ம சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.